இங்கிலீஷ் பூபதி இது ஒரு குடும்ப கதை பாஸ்கர பூபதி என்ற பெயர் கொண்ட அந்த மாவட்ட வருவாய் அதிகாரி ஒரு கண்டிப்பான பேர்வழி கண்டிப்பான பேர்வழி என்பதற்காக அவர் நேர்மையானவர் என்று அர்த்தமல்ல மேலிடத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர் அவரது உறவினர் ஒருவர் முக்கியமான மந்திரியாக இருக்கிறார் அது மட்டுமல்ல சில ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு அவர் மிகவும் நெருக்கமானவர் அவரிடம் உள்ள பலவீனம் சதா ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருப்பது தான் திக்கி திணறித்தான் அவரால் ஆங்கிலத்தில் பேச முடியும் கடந்த முப்பது வருடங்களாகவே ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்த போதிலும் அம்மொழியை சரளமாக அவரால் இன்னும் கையாள முடியவில்லை இப்படி திக்கி திக்கி பேசுகிறோமே என்ற கூச்சநாச்சம் நாச்சம் இல்லை அவருக்கு இதன் காரணமாகத்தான் பாஸ்கர பூபதி என்ற அவரது பெயர் இப்பொழுது இங்கிலீஷ் பூபதி என்று தெரிந்தது அரசாங்க அலுவலகங்களில் தமிழ் மொழிதான் அனைத்து வட்டங்களிலும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது அரசின் கொள்கை அதன்படி முக்கால்வாசி கடித போக்குவரத்துகள் தமிழில்தான் இருக்கின்றன அரசு அலுவலர்கள் அனைவரும் தமிழில்தான் கையொப்ப முடிகின்றனர் இருப்பினும் இவரை போல் சிலர் ஆங்கிலத்தை இன்னும் பிடித்து தொங்கிக் கொண்டுதான் இருக்கின்றனர் ஆய்வு கூட்டங்களுக்கு ஜோக் அடிப்பதாக நினைத்துக்கொண்டு எதையாவது சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பார் அதிகாரி அல்லவா ஜோக் அடிக்கிறார் அலட்சியம் செய்ய முடியுமா கூட்டத்தில் இருக்கும் அனைவரும் ஒருவரை ஒருவர் அசடு வழியை பார்த்து கொண்டு சிரித்து வைப்பார்கள் அதிகாரி என்ற ரீதியில் கடந்த காலத்தில்தான் செய்த பராக்கிரமங்களில் ஏதேனும் ஒன்றை விவரிப்பார் அதை அனைவரும் முதல் முறையாக கேட்பது போன்று முகபாவத்தை வைத்து கொண்டு ஆச்சரியமாக கேட்பார்கள் ஆனால் அந்த பராக்கிரமத்தை அப்பொழுது அவர் சொல்வது பதினைந்தாவது முறையாக இருக்கும் கோப்புகளில் சாதாரணமாக கையெழுத்து போட்டுவிட மாட்டார் ஏதாவது படிக்கிறதாவென்று காத்திருந்து படித்த பின் கையெழுத்து போடுவார் தன்னை பார்க்க வரும் அலுவல் எவரையும் உட்கார சொல்ல மாட்டார் மணி கணக்கில் நிற்க வேண்டிய அலுவலக அவசியம் இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார் யாருக்கும் எந்த நன்மையும் மறந்தும் செய்துவிட மாட்டார் அத்தகைய குணம் படைத்த அவருக்கு கீழ் பணிபுரிவதை அலுவலர்கள் ஒரு பொறுமலோடு பொறுத்து கொண்டிருந்தனர் இவரது சொந்த மாவட்டம் சேலம் இளநிலை உதவியாளர் முதல் வட்ட ஆட்சியாளர் வரை முப்பது வருடங்கள் சேலம் மாவட்டத்தில் பணிபுரிந்து பதவி உயர்வில் வேறு மாவட்டங்களுக்கு வந்தவர் ஒரு நாள் அலுவலக கண்காணிப்பாளர் அவரிடம் வந்து சார் என் மகளுக்கு சேலம் மாவட்டம் வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சிருக்கு சார் என்றார் ஓ வெரி குட் கங்கராச்சுலேஷன் என்று சொன்ன அந்த அதிகாரி சேலம் மாவட்டத்தில் வேலை செய்யும் அதிகாரிகள் அனைவரும் தனக்கு வேண்டப்பட்டவர்கள்தான் எனச் சொல்லி கண்காணிப்பாளருக்கு எந்த இடத்தில் பணி நியமனம் வேண்டுமோ அதே இடத்தில் வாங்கித் தருவதாக ஆங்கிலத்திலேயே சொன்னார் கலெக்டர் ஆபீஸில் வேலை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார் என்றார் கண்காணிப்பாளர் ஐ வில் டாக் டு த பிஏ ஜெனரல் டு கொலெக்டர் யூ கோ அண்ட் மீட்டிங் யூ வில் டூ தி நீட்ஃபுல் என்றார் அதிகாரி தனது மகளை கூட்டிக் கொண்டு சேலம் சென்ற கண்காணிப்பாளர் இரண்டு நாட்களுக்கு பின் திரும்பி அலுவலகம் வரும் பொழுது முட்பகல் பணி பதினொன்றே கால ஆகிவிட்டது அப்பொழுது தாசில்தார்கள் அடங்கிய ஆய்வுக் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது கண்காணிப்பாளர் முத்துச்சாமி கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த அறைக்குள் வந்து அதிகாரிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தனக்கான இருக்கையில் போய் அமர்ந்து கொண்டார் கூட்டம் முடிந்தவுடன் கண்காணிப்பாளரை பார்த்து அதிகாரி கேட்டார் போன காரியம் என்னாச்சு சில சமயங்களில் அவர் தமிழிலும் பேசுவது உண்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போஸ்டிங் கிடச்சிருச்சு சார் ரொம்ப நன்றிங்க சார் என்றார் பவ்யமாக கண்காணிப்பாளர் சேலம் கலெக்டர் ஆஃபீஸில் என்னை பற்றி விசாரித்தாங்களா என கேட்டார் அதிகாரி யார்கிட்ட கேட்டாலும் உங்களை நல்லா தெரியும்னு சொல்கிறாங்க சார் பரவாயில்ல சார் சேலம் கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் ரொம்ப நோட்டரியோஸாக இருந்திருக்கீங்க சார் இப்படி சொல்லிவிட்டு வேந்த வேந்த விழித்தார் கண்காணிப்பாளர் அங்கிருந்த தாசில்தாரர்கள் மத்தியில் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது வாட் நான் சென்ஸ் யூ மீன் பை த ஒர் நோட்ரியோஸோ மேன் என்று ஆரம்பித்து இரண்டு நிமிடங்கள் பொறிந்து தள்ளினார் அதிகாரி அவரது கண்ணுங்களும் கண்ணங்களும் சிவந்து விட்டன நெற்றியில் ஒரு கண் மட்டும் இருந்திருந்தால் முத்துச்சாமியை எரித்து பசுமமாக்கியிருப்பார் முத்துச்சாமியால் இருக்கையில் அதற்கு மேலும் உட்கார்ந்திருக்க முடியவில்லை அதிகாரி தன் மீது ஏன் இப்படி கோபப்படுகிறார் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை போலும் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க சார் நான் பேசுனதில் அப்படி என்ன தப்பு இருக்குன்னு தெரியலையே சார் என்று மிக மிக அடகத்துடன் பேசினார் கண்காணிப்பாளர் முத்துச்சாமி நோட்டோரியோஸ் என்ற வார்த்தைக்கு என்னை அர்த்தம் என்று அதிகாரி அதற்றினார் சற்று நேரம் யோசிப்பவர் போல் மௌனமாக இருந்துவிட்டு பிரபலமான அல்லது புகழ்பெற்ற என்ற அர்த்தம்னு நினைக்கிறேன் சார் என்று ஒரு பள்ளி மாணவனைப் போல அடக்கமாக பதில் சொன்னான் முத்துச்சாமி இங்கிலீஷ் தெரிஞ்சால் பேசணும் இல்லைனா வாய முடிச்சுட்டு சும்மா இருக்கணும் கண்டதையெல்லாம் உளரக்கூடாது அண்டர்ஸ்டாண்ட் என்று உக்கிரமாக கத்தினார் அதிகாரி இந்த இக்கட்டிலிருந்து முத்துச்சாமியை எப்படியாவது காப்பாற்ற நினைத்த அவரது நண்பர் தாசில்தார் பழனிசாமி அடக்கமாக எழுந்து நின்று நோட்டோரியல் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம் முத்துச்சாமிக்கு தெரியாது சார் சார் கூட பேசும்போது இடையிடையே ஆங்கில சொற்களை பயன்படுத்தினால் சார் சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சி இப்படி உளறிட்டாருங்க சார் பாவம் அப்பாவி மனசன் எங்களுக்காக இந்த ஒரு முறை மன்னிச்சு விட்டுடுங்க சார் என்றார் உங்களுக்கு தெரியுமா அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்று பழனிசாமியை பார்த்து கேட்டார் அதிகாரி பழனிசாமிக்கு அர்த்தம் தெரிந்திருந்தும் மரியாதையை நிமித்தமாக மௌனம் காத்தார் முத்துச்சாமி தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டார் என்பதை அதிகாரி ஒருவாறு ஏற்றுக்கொண்டது போல் தெரிந்தது இருப்பினும் அவரது உள்ளம் அவமானத்தால் தோண்டு போயிருந்ததை அவரது முகத்தில் காண முடிந்தது அதிகாரி மதிய உணவிற்காக வீட்டிற்கு சென்ற பின்பு அலுவலக ஆளில் இருந்த கண்காணிப்பாளரது வர் இருக்கையை சுற்றி தாசில்தார்கள் அனைவரும் உட்கார்ந்து கொண்டார்கள் முத்துச்சாமி ஏன்பா இப்படி பேசிவிட்ட நோட்ரியோசன் என்பதன் எதிர்மறையான சொல் கெட்ட விஷயத்துக்கு பேர் பெற்றவர்களைத்தான் அந்த சொல்லை கொண்டு சூட்டுவார்கள் எந்த வார்த்தையும் அதன் உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்ப்பா அதுவும் இப்படிப்பட்ட அதிகாரி முன்னால் பேசாமல் தான் நல்லது என்று பழனிசாமி சொன்னார் சரியான ஏமாத்துக்கார பேர் சார் இந்த அதிகாரி சேலத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி கலெக்டர் அலுவலகத்திலேயே போஸ்டிங் போட சொல்கிறேன்னு என்கிட்ட சொன்னார் ஆனால் அங்கே ஃபோன் பண்ணி வேலைக்கு சேரும்போது சொகுசாக இருக்கணும்னு யாரும் எதிர்பார்க்கக்கூடாது அந்த பொண்ணுக்கு சேலத்துக்கு வெளியில் ஏதாவது ஒரு சிறிய நகரத்தில் தாலுக்கா அலுவலகத்தில் போஸ்டிங் போடுங்கன்னு சொல்லியிருக்காரு இவர் அங்குள்ள யாருக்குமே பிடிக்காதான் காரணம் இவர் பிறருக்கு கெடுதல் செய்வதையே வாடிக்கையாக கொண்டு நான் போன உடனே ரெஜிஸ்டாரார் என்னிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டார் நான் வருவாய்த்துறையில் வேலை பார்ப்பதை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட அன்பும் ஆதரவாக பேசினாங்க சேலத்திலேயே என் மகளுக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்தாங்க நோட்ரியாஸ் என்ற வார்த்தைக்கு எனக்கு என்ன அர்த்தம்னு தெரியும் அந்த அதிகாரியின் மனசு நல்லா தைக்கணுன்றதுக்காகத்தான் அவர் மனசு தான் அர்த்தம் தெரியாத அப்பாவி போல நடித்தேன் அந்த வார்த்தையையும் பயன்படுத்தினேன் என்று முடித்தார் முத்துசாமி அதிகார வர்க்கத்தை எதிர்க்க அப்பாவி வேஷத்தை ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கிறார் முத்துசாமி ஏதோ அவரால் முடிந்தது